அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman real estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் நான்கு வழி சாலையில் ஒரு ஐம்பத்தி மூணு சென்ட்டு கிழக்கு பார்த்து சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. கிட்டத்தட்ட மெயின் ரோடு பேஸே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு சென்ட்டுக்கு நூறு அடி வருங்க. இதே லேண்டு தானுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. ஒரே பாக்ஸ் டைப் இருக்குதுங்க. ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு, இண்டஸ்ட்ரியல் எதுக்குமே சூட் ஆகுங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பல்லடம் ஜங்ஷனுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. இதுலேருந்து ஃபுல்லாக சைட்டுங்க, குடோனு நிறையா இருக்குதுங்க. நல்லா டெவலப்பான இடத்துலையே இந்த பூமி லொக்கேட் ஆயிருக்குதுங்க. ஃபுல்லாகவே வீடு இதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. நல்லா க்ரோத் ஆகுங்க. மெயின் ரோடு பேஸில் ஐம்பது சென்ட் அறுபது சென்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.